வணக்கம் மக்களே, இது உங்கள் Courtallam News YouTube channel. குற்றாலத்துல எப்ப தண்ணி வரும், எப்ப அதிகமா வரும், எப்ப குறையும், எந்த அருவியில என்ன நிலவரம்னு நம்ம சேனல்ல மட்டும்தான் டெய்லியும் லைவா அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் டெய்லி அப்டேட் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா விசிட் பண்ண பிளேஸ் எங்க அப்படின்னா நம்ம மெயின் ஃபால்ஸ் தாங்க. இங்க இருந்து பார்த்தாலே ஃபால்ஸ் நல்லா விசிபிளா இருக்கும். இப்போ நம்ம ஃபால்ஸை பார்க்கறதுக்கு உள்ள போகலாம் வாங்க. ஸோ மெயின் ஃபால்ஸோட இன்னைக்கு அப்டேட், மக்கள் கூட்டம் குறையவே இல்லை. பகல்ல மட்டும் நினைக்காதீங்க, நைட்ல கூட நம்ம மக்கள் விடுறதாவே இல்லை. அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கு ஃபால்ஸு. தண்ணியும் ஜோராவே விழுது. சின்ன பசங்க குளிக்கிற அளவுக்கு ஸ்பீட் கம்மியாக தான் இருக்கு. ஸோ பசங்களை கூட்டிட்டு வந்து சேஃபாக வைப் பண்ணுங்க. மெயின் ஃபால்ஸை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க பிளேஸ் ஃபைவ் ஃபால்ஸ். ஸோ ஃபைவ் ஃபால்ஸோட இன்னைக்கு அப்டேட் வாங்க பார்க்கலாம். ஃபைவ் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் நேற்றுலேருந்து இன்னைக்கு மக்கள் கூட்டம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தண்ணி பரவாயில்ல, நல்லாவே விழுது. குளிக்கிற அளவுக்கு வாட்டர் ஃப்ளோ இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஃபைவ் ஃபால்ஸ் மற்றும் ஓல்ட் ஃபால்ஸ் ரெண்டுக்குமே நீங்கள் ஓன் வெஹிக்கலில் தான் வரணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கவர்மெண்ட்டே பஸ் சர்வீஸ் விட்டுருக்காங்க. ஸோ ஈஸியாக ஃபால்ஸை விசிட் பண்ணலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, நைட் நேரத்தில் குளிக்கிறது ரொம்பவே ரிஸ்க்குன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லுது. மழை வருதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் தண்ணியுமே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நைட் குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைவ் ஃபால்ஸை முடிச்சுட்டு இப்போ நாம் ஓல்ட் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. நம்ம பழைய அருவியை விசிட் பண்ணணும் அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ஓன் வெஹிக்கலில் தான் வரணும் அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கவர்மெண்ட்ல இருந்து இப்போ ஓல்ட் ஃபால்ஸுக்குன்னு பஸ் விட்டுருக்காங்க. ஸோ பஸ் சர்வீஸ் இருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக நீங்கள் ஃபால்ஸை விசிட் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம ஃபால்ஸுக்குள்ளே போய் வாட்டர் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓல்ட் ஃபால்ஸில் தண்ணி கம்மியாகிட்டே தாங்க வருது. ஸோ வாட்டர் ஃப்ளோ முன்ன மாதிரி அதிகமாக இல்லை. தண்ணியே குறைஞ்சாலும் மக்கள் கூட்டம் வர்றது நிற்கவே இல்லைங்க. எல்லாருமே வந்து விசிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃபைனலாக நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா டைகர் ஃபால்ஸ். நம்ம டைகர் ஃபால்ஸில் குளிக்க அலௌட் இருந்தாலும் வாட்டர் இல்லைங்க, தண்ணி எல்லாமே குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆள் குளிக்கிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி விழுந்துட்டு இருக்கு. மக்கள் வந்துட்டே இருந்தாலும் ஒரு ஒருத்தராக போய் குளிக்கிற அளவுக்கு தான் நிலமை இருக்கு. குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ட்ரிப்பை ஸ்டேயோட கம்ஃபர்டபுளாக ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க.